மிகச் சிறப்பாக உரையாற்றினார்கள். ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு இலக்கிய பேரவை தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நன்றியுரை செ. கணேசன் ஐயா அவர்கள்.
நன்றி உரையில சரி நீங்கள் ஒரு கருத்து கொடுத்துருங்க. சரி சரி. ஞாபகம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெற்ற தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் முன்னூற்றி எண்பதாம் கூட்டத்தொடருக்கு தலைமை ஏற்று நடத்தி கொடுத்த பேரவைத் தலைவர் திரு பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களுக்கு முதற்கண் நன்றி கூறுகிறேன். ஐயா அவர்கள் கோயமுத்தூர் தந்த கொடை என்று ஈர்க்கடுக்கி வெண்பா மேடைக்கும் தலைவராக இருந்து நடத்தி கொடுத்துள்ளார்கள். தமிழ்நாடு இலக்கிய பேரவை கோயமுத்தூர் தந்த கொடை, பொன்முடியார் பேரவை தந்த கொடை. அமரரான புலவர் சாமியப்பனார் மறைவு பற்றி இரங்கல் உரையும் நிகழ்த்தினார்கள். அதற்கும் நன்றி பாராட்டுகிறோம். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய இணை செயலாளர் திரு செங்குட்டுவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. வரவேற்புரை வழங்கிய திரு திராவிடமணி ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். பாவலர் பாஸ்கரன் ஐயா அவர்கள் சாமினா சாமியப்பனார் பற்றி இரங்கல் பா பாடினார்கள். அதற்கும் நன்றி பாராட்டுகிறோம். திருக்குறள் வகுப்பு பேராசிரியர் திருமதி மு மீனாட்சி அம்மையார் அவர்கள் இரவச்சம் என்ற அதிகாரத்தில் உரை நிகழ்த்தினார்கள். ஏற்பது இகழ்ச்சி என்ற கருத்தையும், ஈயன இரத்தல் இறந்தன்று இழிந்தன்று, ஈயே நின்றல் அதனினும் இழிந்தன்று, ஒள்ளன கொளுத்தல் உயர்ந்தன்று ஒள்ளே நின்றல் அதனினும் உயர்ந்தன்று என்ற புறநானூற்று வரிகளையெல்லாம் மேற்கோள் காட்டி உதாரணங்கள் பல காட்டி குறட்பாக்களுக்கு விளக்க உரை தந்தார்கள். அம்மையார் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான் என்றார் வள்ளுவர். வள்ளுவர் இறை நம்பிக்கை உள்ளவர். இம்மை மறுமை சுவர்க்கம் நரகம் என்றெல்லாம் கூறியேனும் மக்களை நெறிப்படுத்த வேண்டும் என்று எண்ணியவர் வள்ளுவர். படைத்தல் காத்தல் தொழிலில் குறை இருப்பின் இறைவனும் கெடுக என்று சாபம் விடும் அறச்சீற்றம் கொண்டவர் வள்ளுவர். தனியொருவனுக்கு உணவினை இல்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பாரதியின் வரிகளை இந்த குறட்பா நினைவூட்டுகிறது. அமரர் சாமியப்பனார் அவர்களுக்கு இரங்கல் உரை நிகழ்த்திய பொன்முடி ஐயா அவர்களுக்கும் முனைவர் ஆ குழந்தைவேல் ஐயா அவர்களுக்கும் தமிழமுதம் ஐயாசாமி ஐயா அவர்களின் கவிதைக்கும் புலவர் சி சோதிநாதன் அவர்களின் உரைக்கும் திரு தே ஜெகநாதன் ஐயா அவர்களின் உரைக்கும் நன்றி பாராட்டுகிறோம்.
கவிதை அரங்கேற்றம் வெண்பா கோயம்புத்தூர் தந்த கொடை. பங்கேற்றோர் பொன்முடி சி சுப்பையன் ஐயா அவர்கள், புலவர் சா குமாரசாமி, புலவர் ப திருநாவுக்கரசு, முனைவர் வே குழந்தைசாமி, திரு வே செங்குட்டுவன், திரு தங்கராசு கண்ணம்பாளையம், வழக்கறிஞர் ரவீந்திரன், திரு வே செங்குட்டுவன், பன்னீர்செல்வம், திரு அரங்கசாமி மற்றும் கவிஞர் பொன்சிங் அவர்கள் கவிதையை படியெடுத்து மக்களுக்கெல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். அடுத்த மாத தலைப்பாக உண்ணும் உணவே மருந்து என்ற தலைப்பை ஈற்றடியை அறிவித்திருக்கிறார்கள். வழக்கறிஞர் சு ரவீந்திரன் வெண்பா உலகம் என்ற தலைப்பிலே பேசியிருக்கிறார்கள். வெண்பா உலகம் என்ற தலைப்பை விட வெண்பா விருந்து என்ற நூலை பற்றி விமர்சனம் செய்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தோன்றின் புகழோடு தோன்றுக என்றபடி எடுத்த தலைப்பை சிறப்பாக பேசுபவர் சொலல் வல்லன் சோர்விலன், குறிப்புகள் ஏதுமின்றி தயக்கமோ தடுமாற்றமோ இன்றி எடுத்த பொருளை உணர்ந்து கேட்போர் உளம் கொள பேசுபவர். குறிப்பில்லாமல் பேசுவதை நான் மிகவும் மதிப்பவன். நானும் குறிப்பில்லாமல் பேச முயற்சி செய்து கொண்டிருக்கிறேனே தவிர முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன், அவ்வளவுதான். பொன்முடியார் அவர்கள் குறிப்பு வேண்டியதில்லை. அடுத்து அவருடைய வாரிசு ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒரு விவேகானந்தர் கிடைத்தது போல இவருடைய கொள்கை பரப்பு செயலாளராக அவர் மாறிவிட்டார், சிறந்த ரசிகராக மாறிவிட்டார். அன்னார் அவர்களினுடைய உரை பாராட்டத்தக்கதாக இருந்தது. அன்னார் அவர்களுக்கு ஐந்தாறு மாதங்களுக்கு முன்பே பொன்முடியார் அவர் நானும் பேசினோம். அன்னார் அவர்களுக்கு ஒரு விருது வழங்க வேண்டும் என்று கருத்து இருந்தது. விருது வழங்கிய பிறகு விருது பெற்றவர்கள் விருந்து படைப்பார்கள். அன்னார் அவர்கள் ஏற்கனவே படைத்த விருந்துகளுக்கு இரண்டு விருது நாம் கொடுக்க வேண்டியது பாக்கி இருக்கிறது. அன்னார் அவர்களோடு கலந்து அடுத்த மாதமோ அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் அன்னார் அவர்களுக்கு இந்த அவையின் சார்பிலே தலைவர் தேர்வு செய்த விருது வழங்கப்படும் என்று கருத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னார் அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். மதிய உணவும் அன்னார் அவர்கள் வழங்குகிறார்கள். யூடியூப் மூலம் உலகம் முழுவதும் இந்த நன்றி பாராட்டுகிறோம். கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பித்த சான்றோர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி உங்கள் தொடர்ந்த ஆதரவினை வேண்டி நன்றியுரையை நிறைவு செய்து என்னுரைக்கு வருகிறேன்.